ஜென்மத்தில் சனி சார், குரு வேற சரியில்லை சார். கவலைப்படாதீங்க, இந்த மாத பலன் அதி அற்புதமாக இருக்குது. நீங்கள் வந்து பெஸ்ட் ஆஃப் லாக், நீங்கள் எது வேணால் செய்யலாம், எது செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. இந்த முப்பத்தோரு நாளையும் கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆண்களுக்கு வைகாசி மாதம் தொழில் துறையில் மட்டும் இல்லாமல் வாழ்க்கையிலையும் உங்களை வந்து திரும்பி பார்க்காதவன் அவமதிச்சவன் சனி பகவான் இருப்பது உண்மைதான். ஆனால் எல்லா நேரமும் எல்லாமே கெடுபலனை கொடுத்துறாது. குறிப்பாக நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். வையகத்தில் வெற்றி பெறக்கூடிய மாதம், வையகத்திலேயும் காசிக்கு இணையான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய, பக்தி சாரத்தில் அமைப்பை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் வைகாசி. ஆம், வைகாசி மாத பலன்களை பார்க்க இருக்கிறோம். நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தாழ்வாரின் அன்பான வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு வைகாசி மாத பலன்கள். கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் ஏற்றம் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஆனாலும் கூட வயதில் பெரியவர்கள், அறுபது வயது எழுபது வயது கலந்தவர்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும். ஏன்னா உஷ்ணம் சம்மந்தப்பட்ட நோய் அல்லது இடறி விடுவது, இடறி விடுவதுன்னா கீழ் கால் தடுத்து கீழே விழுகக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரிலாம் அமைப்பு இருப்பதனால குறிப்பாக மாலை பொழுதில் வெளியில் செல்வதை தவிர்க்கணும். மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளும் பொழுது மருமகளோ மகளோ பேத்திகளோ அல்லது மனைவியிடமோ ஆலோசனை செய்து சத்த முக முறையான அளவில், சிலரெல்லாம் ஒரு மாத்திரை சாப்பிட்றேன்னு மறந்து போய் ரெண்டு மாத்திரை சாப்பிடுவாங்க. அந்த மாதிரிலாம் கிரக நிலையில் இருப்பதனால பெரியவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் கடகராசியில் இருக்கிறவர்கள் மிகுந்த கவனம் தேவை என்பதை உணர்த்தக்கூடிய மாதம். ஆண்களுக்கு இது முடிக்க தொழிலில் கரசல் சார், ஜென்மத்தில் சனி சார், குரு வேற சரியில்லை சார். கவலைப்படாதீங்க, இந்த மாத பலன் அதி அற்புதமாக இருக்குது. நீங்கள் வந்து பெஸ்ட் ஆஃப் லாக், நீங்கள் எது வேணால் செய்யலாம், எது செஞ்சாலும் உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. இந்த முப்பத்தோரு நாளையும் கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆண்களுக்கு வைகாசி மாதம் தொழில் துறையில் மட்டும் இல்லாமல் வாழ்க்கையிலையும் உங்களை வந்து திரும்பி பார்க்காதவன் அவமதிச்சவன் சனி பகவான் இருப்பது உண்மைதான். ஆனால் எல்லா நேரமும் எல்லாமே கெடுபலனை கொடுத்துறாது. குறிப்பாக இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வைகாசி மாதம் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறனால துணிந்து செயல்படுங்கள், துணிந்து முயற்சி எடுங்கள், முகத்தை சிரித்த முகமாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கடகராசியில் இருக்கிறவங்க வந்து ஒரு நண்டு மாதிரின்னு சொல்லுவாங்க. தேவையானப்போ வந்துட்டு மீதியான வழக்குள்ள போயிருமா. அப்படியே இருக்கிறவங்க இப்போ ஏற்படக்கூடிய பொருளாதார இழப்பு, சில குடும்ப சூழ்நிலைக்காக உங்களுடைய நண்டு மாதிரியே இருக்க வேணாம். நாலாபுறமும் பழகுங்கள், நாலாபுறமும் தொழில் அபிவிருத்தி பண்ணுங்கள். உங்களுக்கு சனி பகவான் மாறாக கெடுதல் பண்ண மாட்டார், மாறாக உங்களுக்கு உதவி தான் பண்ணுவார். அப்படி ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் இருக்கிறது.
கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் இடது காலில் வலிகள் ஏற்படுவதற்கும் பின்னங்கழுத்தில் வலிகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால பாத்ரூம் போகிறப்ப, குளிக்க போகிறப்ப, பஸ்ஸில் பயணம் பண்ணுறவங்களாம், அதுவும் கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் மிகுந்த கவனம் தேவை என்பதை பல முறை மட்டுமில்லை இந்த முறையும் எச்சரிக்கிறேன். இந்த மாதம் சற்று அந்த மாதிரி இருக்கிறது. அதே போல் சிறு சிறு பொருட்கள் களவு போகிறதுக்கு வாய்ப்பு இருப்பதனால் கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தெரு தொளிக்கும் பொழுதோ அல்லது விருந்து விசேஷங்களுக்கோ அல்லது திருவிழாவுக்கு போகும் பொழுதோ தங்களுடைய மாங்கல்ய சரடு மற்றும் தங்களுடைய அணிகலன்கள், குறிப்பாக தங்கள் கூட்டிகிட்டு போகக்கூடிய குழந்தைகளையும் கவனமாக பார்த்துக்கணும். பெரியவர்களாக இருந்தால் பேர குழந்தைகள்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக பார்த்துக்கணும். என்ன தொலைந்து போகாது, ஆனால் ஒரு தொல்லையை கொடுத்து விடும் என்பதால் சற்று கவனமாக இருங்கள். கூடுமான முடிக்கை வெளியிடத்துக்கு செல்வதை தவிர்ப்பது. வெயிலும் இருக்குது, கிரகச்சாரங்களும் சும்மா இருப்பதனால அத்தியாவசியம் அப்படின்னா மட்டும் பொது இடத்துக்கு போங்க. மீதி நேரம் கொஞ்சம் கூடுமானவரை ஓய்வாக இருப்பது நன்மை பயக்கும். மாணவ மணிகளுக்கு எல்லா பெரியவங்களுக்கு இருக்கிற மாதிரியே கிரக நிலையில் இருக்காது. ஏன்னு கேட்டால் ஒவ்வொருத்தருக்கும் அந்தந்த வருட பலன், அவங்க பிறந்த ஆண்டு, அது நட்சத்திர தூரம், இப்படி நிறைய கணக்குகள்லாம் இருக்குது. பிரசனத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உங்களோட இலக்கை நோக்கி பயணிக்கிறதுக்கு உகந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது. கடகராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகள் தங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கிறதுக்கு அதுக்கு என்ன செய்யணும், அது யாரை தொடர்பு கொண்டணும், அதுக்கு என்னென்ன ஆலோசனை தேவை, ஒரு கால் மார்க்கு குறைஞ்சிருந்தாலும் அல்லது வேறு கா இதே காலேஜ் தன்னுடைய பிடிவாதத்தை மாற்றுங்கள். இங்கே படித்தாதான் நான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற உங்கள் கோட்பாட்டை விட்டு விட்டு இது இல்லாட்டினா கூட இன்னொரு இடத்துல நான் படிச்சிருவேன், சாதிச்சு காமிப்பேங்கிற மனநிலையை வளர்த்துக்குங்கள். உறுதியாக நீங்கள் சாதிப்பீர்கள். இதனால் அந்த பள்ளிக்கும் பெருமை கொடுக்கக்கூடிய அமைப்பு பின்வரும் காலங்களில் உண்டு என்பதால் கடகராசியில் இருக்கக்கூடிய மாணவமணிகள் உங்களுடைய இலக்கை நோக்கி போடுங்கள். உங்கள் போகிறது மட்டும் இல்லாமல் த அந்த இடத்துல தான் நான் சாதிக்க முடியும் என்கிற உங்களுடைய கொள்கையை சற்று விட்டு கொடுங்கள். மாற்ற வேணாம், விட்டு கொடுங்கள். ஸோ அதுக்கு உங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. குழந்தைகளுக்கு பயப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை, நல்லா இருக்குது கடகராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு. இருந்தாலும் விளையாட்டு புத்தி மந்த புத்தியில் இருப்பவர்கள் ஒரு தடவை திங்களூர் சென்று சந்திரனை வணங்கி கொண்டு வருவது சிறப்பு. அதுலேயும் ஏன் அப்படின்னா கடகராசிக்கு அதிபதியே சந்திரன் தான். இந்த சந்திரன் தான் மனோகாரகன். குழந்தைகளை பள்ளிக்கு சேர்க்கும் பொழுதோ அல்லது ஐந்து வயசு நாலு வயசில் இப்போ இந்த திங்களூர் சந்திரனை வணங்கிட்டு பள்ளிக்கூடத்தில் சேர்த்திங்கன்னா பின்னாடி மந்த கதி இருக்காது, விளையாட்டு புத்தி இருக்காது, பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லாது. ஆரம்பத்தில் இதை சரி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீதி பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ரொம்ப கடகராசி வந்து எல்லா ராசியும் ஒவ்வொரு பலனும் பலா பலனும் உண்டு. ஆனாலும் கூட கடகராசியில் பிறக்கிறவர்கள் தன்னுடைய இலக்கை அடைந்தே தீர்வார்கள் அப்படின்னு ஒரு அமைப்பு இந்த கடகத்துக்கு உண்டு. எதையும் கடந்து போகுமாம் கடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த இந்த மாதம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பின்வரும் காலங்களில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த மாதம் குழந்தை பிறக்கலாமா அப்படின்னு உங்களோட குழப்பத்தை தவிருங்கள். நீங்களாக போய் இந்த மாதத்திலே எனக்கு குழந்தை பிறக்கணும் என்று நாள்கள் நட்சத்திரங்கள் குறிக்காதுங்கள். கூடுமான வரைக்கும் எண்பத்தாறு பெர்சன்ட் இந்த மாதத்தில் குழந்தை பிறந்துடும் பிறகண்டா இருக்கிறவங்களுக்கு. அப்படி தள்ளி போனாலும் பாதிப்புகள் ஒன்றும் இல்லை.
அடுத்து வரக்கூடிய மாதமும் ஒரு சில குழந்தைகளுக்கு உகந்தது. அதனால் சற்று பொறுத்திருப்பது நன்மை பயக்கும். அது இந்த விவசாயிகளுக்கு விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா இந்த மல்லாட்டை கடலை போட்டவங்களுக்கெல்லாம் நீர்நிலை இல்லை சார், மழை வரல சார்னு சொல்லி வருத்தப்பட்டவங்க, அல்லது போர் போடலாமா, போர் போட்டால் தண்ணி கிடைக்குமா அப்படின்றவங்களுக்கு சற்று பொறுங்கள், இன்னும் சிறிது காலத்தில் மழை இருக்குது, கோடை இடி மழை இருக்குது. கடகராசிக்கார விவசாயிகளுக்கு நீங்கள் உங்கள் கொடை வள்ளலாக மாறுவீங்க. கொடை வள்ளல்னா விவசாயத்துக்கு மூலியமாக செழிப்பம் பெற்று பிறருக்கு வாரி வழங்கக்கூடிய அமைப்பு தான் கொடை வள்ளல்னு சொல்ல இருக்க அமைப்பு இருக்குது. விவசாயிகள் சற்று பொறுங்கள், இன்னும் ஒரு வார காலத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த பலன் உங்கள் விவசாயத்தில் உண்டு என்பதால் எதுக்கும் ஒரு ஒரு வாரம் ஏழு நாள் பொறுத்து செய்வது நன்மை பயக்கும். கலைத்துறையினருக்கு, சார் நான் எல்லா வேலையும் சரியாக செய்கிறேன் சார், எனக்கு வரக்கூடிய சம்பளம் பத்தலை சார், செலவு செலவு செலவுன்னு போது வைத்திய செலவுலேயே நொந்து போயிடுறேன் சார்னு சொல்கிறவங்க இனி வ அடுத்து வரக்கூடிய இரண்டு மாதத்தில் மாற்றமும் ஏற்றமும் இருப்பதால் தொடர்ந்து உங்களுடைய முயற்சியை பண்ணிக்கொண்டே இருங்கள். உங்கள் வைத்திய செலவை சொல்வதற்கு குறைப்பதற்கு இயற்கை வைத்தியத்தை தொடர்பு கொள்ளுங்கள். சந்திரனை சூடிய சிவபெருமானை அதிகால வேளையில் சென்று ஆலயத்தில் வழிபடும் பொழுது உங்களுக்கு ஏற ஏற்படக்கூடிய வைத்திய செலவு குறையும் என்பதை இந்த கலைத்துறையினரும் இந்த அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பில் இருக்கிறவங்களும் நன்கு நினைவில் கொள்ள வேண்டிய இந்த கடகராசி இந்த வைகாசி மாதம் உணர்த்தது என்பதை நன்கு நினைவில் கொள்ளுங்கள். ஸோ இவ்வளோ சிறப்பு பெற்றதில் பொது பொருளாதாரம், பொது பொருளாதாரத்தில் சமம் அப்படின்னு பேர். சமம்னா வரவும் இருக்கும் செலவும் இருக்கும். இந்த மாதம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தோரு தேதிக்கும் அப்படி தான் இருக்குங்கிறதுனால த மனசு வைச்சால் முடியாது எதுவும் கிடையாது. ஆனாலும் சேமிக்க முடியாது, சேமிப்பு இல்லை என்பதை காட்டிலையும் மிகப்பெரிய நான் செலவு பண்ணலை சார், அதனால் நான் கடன் ஆகலை சார்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு நம்ம மனசு தான் காரணம் என்பதை நினைவில் கொண்டு இந்த மாதம் கடகராசியில் இருக்கிற ஆண்கள் பெண்களுக்கு வரவும் செலவும் சமம் என்பதை நினைவில் கொண்டு இந்த மேற்கொண்டு முயற்சி எடுத்தோ கடன் வாங்குறது, குறிப்பாக கடன் வாங்குறதே இந்த மாதத்தை விட்டுவது நன்மை பயக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்களுடைய வழிபாடு, வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு அல்லது அதற்குண்டான முயற்சி எடுக்கிறது அல்லது குலதெய்வத்துடைய பிரார்த்தனையெல்லாம் இந்த கடகராசிக்காரர்கள் இந்த வைகாசி மாதத்தில் நிறைவேற்றிடலாம். இவ்வளோ நாளாக தடங்கல் படுத்திக்கிட்டு இருந்தது, ஏதாவது ஒரு தொல்லை ஏற்படுத்தியிருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ரிலீஃப் கொடுக்கறனால இந்த மேற் சொன்னக்கூடிய செயல்களை எல்லாம் செயல்படுத்திடலாம். இரண்டாவது திருமணத்துக்கு காத்து கொண்டு இருக்கிறவங்கள் அல்லது இரண்டாவது திருமணத்தை பண்ணியும் அல்லது அந்த திருமணத்தில் மனக்கசப்பு ஏற்பட்டு இருக்கிறவர்கள் இந்த மாதத்தில் இந்த திருவிடைக்கழி முருகனை வணங்கி கொண்டு வருவது, குறிப்பாக சங்கடகர சதுர்த்தி விரதத்தை பயன்படுத்துவது மிகப்பெரிய உங்களுக்கு திருமண யோகத்தை ஏற்படுத்தும் என்பதை கடகராசிக்காரர்கள் உணர வேண்டும். ஆக கடகராசி வைகாசியும் கடந்து செல்லும். உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பெரிய விசேஷ தினங்கள் இந்த வைகாசியில் தான் புதன் ஜெயந்தி, நரசிம்மர் ஜெயந்தி, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், அதற்கப்புறம் கங்கா தசரா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த கங்கா தசராவில் வந்து அன்னையிலேருந்து பத்து நாள் தீர்த்தம் பண்ணிங்கன்னா எப்பேற்பட்ட பாவமும் தீர்க்கும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கப்புறம் ரம்பா திதியை, இது எல்லாம் வரக்கூடியது இந்த வைகாசியிலே. இவ்வளோ சிறப்பு பெற்ற இந்த மாதம். அதே போல் ஆலயங்கள் திருவிழாவில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வைகாசி விசாகம் தெரியும் நமக்கு. இந்த வைகாசி விசாகம் முருகனுக்கு உகந்தது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா மாம்பழத்துக்கு விநாயகர், அதாவது ஒரு மாம்பழத்துக்காக அண்ணன் தம்பி நம்ம சண்டை போட்ட நிகழ்வுகளை திருவிளையாடலில் கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த விநாயகருக்கு மாம்பழம் உகந்தது நமக்கு அறிஞ்ச விஷயம். ஆனால் அந்த மாம்பழ பூஜை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் மானாமதுரை அப்படின்னுங்கிற சேத்திரத்தில் சங்கு பிள்ளையார் அப்படின்னு ஒரு ஆலயம். அங்கே இந்த வைகாசி மாதம் மாம்பழத்தினாலேயே அபிஷேகம் பண்ணக்கூடிய மாம்பழ பூஜை அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஸ்தலம். முடிந்தவர்கள் இந்த ஆலயத்துக்கு இந்த மாதம் சென்று வணங்கும் பொழுது பெரும் வாழ்வும் பாக்கியமும் பெறக்கூடிய ஒரு வைகாசி மாத திருவிழாவில் இந்த திருவிழா உண்டு. சரிங்க, ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு ஆலயங்கள் உண்டு. அந்த மாதிரி இந்த வைகாசி மாதத்துக்கு ஆலயங்கள் திருவிழா பார்த்தோம். ஆலயம் இந்த மாதத்துக்கு உண்டான ஆலயம் என்ன அப்படின்னு எடுக்கும் பொழுது திருவிடைக்கழி அப்படின்னு சொல்லக்கூடிய முருகன் ஸ்தலம். இந்த திருவிடைக்கழி வந்து பார்த்திங்கன்னா திருக்கடையூர்லேருந்து சுமார் ஒரு ஐந்தாறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இதை இந்த ஆலயத்தை பற்றி நிறையா என்னுடைய நிகழ்வுகளை சொல்லியிருக்கிறேன். இந்த வைகாசி மாதம் எல்லா முருகன் கோயிலும் சிறப்பு அப்படின்னாலும் கூட இந்த திருவிடைக்கழி முருகனை நினைத்து பிரார்த்தனை பண்ணுவது, முடிந்தால் அந்த ஆலயத்துக்கு செல்வது, வைகாசி மாதம் அத்தனை நட்சத்திரம் அத்தனை ராசிக்காரர்களுக்கும் பெரும் வாழ்வும் பெரும் பாக்கியமும் கூடுதலாக மானாமதுரை சங்குப்பிள்ளையார் கோயிலும் உகந்தது என்பதை இந்த வைகாசி மாதம் நமக்கு உரித்து காமிக்கிறது.